வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் உப்பு டப்பா சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரணமாக நம்ம ஆம்லேட் சாப்பிட்ருப்போம். அந்த ஆம்லேட்டே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து இன்னும் அது கூட ருசியாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்ச வெங்காயம், அப்புறம் வந்து கொஞ்சம் வெண்ணெய். ஸோ வெண்ணெய் இல்லாட்டி நம்ம வந்து எண்ணெயவே பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தழை, அப்புறம் தேவையான அளவு உப்பு. ஸோ முட்டை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து உரப்புக்காக கொஞ்சம் பச்சை மிளகா வந்து கட் பண்ணுது. ஸோ இன்றைக்கி வாங்க, ஸோ ஆம்லேட் வந்து ரொம்ப ருசியாக செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சிட்டோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் தோசைக்கல்லை தூக்கி வச்சாச்சு. ஸோ தோசைக்கல்லை பார்த்தீங்கன்னா இப்போ காஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சிருக்க வெண்ணெயை கொஞ்சம் அதில் ஊற்றிங்க. ஸோ நீங்கள் எண்ணெய் வச்சுருந்தாலும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட வந்து வெண்ணெய் வச்சுருக்கேன் நான். ஸோ அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பச்சை மிளகாய் இதில் போட்டு லைட்டாக வதக்குங்க. ஸோ பச்சை மிளகாய்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் அதில் போடணும். ஸோ ஆனியன் வந்து கொஞ்சம் வதங்கணும். வத எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கருகு விட்டுறாதீங்க. கொஞ்சம் கருகு விடாமல் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரை ஆன ஆனியனை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஆனியனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுட்டோம் தோசைக்கல்ல. அதுக்கப்புறம் அதில் வந்து முட்டையை அடைச்சி ஊற்றிடலாம். ஸோ முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி தழையை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிக்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு லைட்டாக, ரொம்ப அதிகமாக இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முட்டை மிக்ஸ் தூக்கி இதில் ஊற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டோம். ஸோ சுற்றி வேகிறதுக்காக லைட்டாக சுற்றி பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றலாம். நார்மலாக செஞ்சு சாப்பிட்ற ஆம்லேட்டை விட இந்த மாதிரி ஆம்லேட் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.